விட்ட ஆ கரை வண்ண முன்னுக்கு தனியான இடம்.
வாதாள வட்டியா தரவன்றது முன்னுக்கு தரவனே த ஆமாம், அதான் தரவனே.
ஆ வாலாட
இது வாதாள வட்டு. இது குடுமி மலைக்கு போகிற மாதிரி தான் போகணும். இப்போ
கும்மி மேலே இதுலேருந்து கொஞ்சம் தூரம் ஓடினா சரி பாயிண்ட் வரும்.
போயின்னு பார்க்க விடுவானுங்களா வேலை? இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கடை இல்லை. அந்த ஆர்மி கேம்பில் தான் கடை இருந்தது. அவர்த்த ரெண்டு தண்ணி போத்தலை வாங்கினோம். ஒன்றை குடித்தோம், ஒன்றை வச்சுருக்காங்க. சின்ன தண்ணி போத்தலாம் இருக்கான். பெருசாக மாவீரர் நாள் நடந்திருக்கு. ஒருத்தர் இருக்கு பாருங்க, தெரியுதா? நம்மளால் வர கிடைக்கல. தெரியும் தானே, வெள்ளம் போட்டிருந்த அது நிறைய பேர் அதை பற்றி போய் ஒன்றுமே கதைக்கல நிலைமை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவில் இப்போ நம்ம எங்கே வந்தால் தரவேசி கலைவாணி வித்தியாலயத்துக்கு முன்னுக்கு தான் நம்ம நிற்கும். இந்த இடத்துல பேர் என்ன பார்த்தீங்கன்னா கூலாவடியாண்டு இந்த கடைக்காரக்காக சொன்னாங்க. நம்ம இங்கேருந்து தரவைக்கு போக போகிறோம். முடிஞ்சால் நம்ம கூலாவடிக்கு, கூலாவடின்ற இங்கே குடுமி மலைக்கு போவோம். ஏன்னா நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் செக் பாயிண்ட் ஐடி எல்லாம் பார்ப்பாங்க. தூரத்துலேருந்து ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, இப்போ நம்ம கையில் வர மைக்கெலாம் இருக்கா, என்னத்துக்காக வீடியோ எடுக்க போகிறீங்க என்று சில நேரம் கேள்வி கேட்பாங்க. போன முறை நாங்கள் அப்படி தான் எங்களை கேட்டோங்கடா. ஒரு ஏழு எட்டு இடத்த செக் பண்ணிப்பாங்க, வரட்டும் என்னத்துக்கு போக போகிறேன்ட்டு.
கேட்கல ப்ரோ, புரட்டல.
அதால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேர் தானே, பயப்படுறேன்னா அந்த பயம் இல்லை, வேறு எதுவும் பிரச்சனையில் வந்தால் சிக்கல். அதுக்காக தான் பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எடுக்க இருந்தால் எடுப்போம், இல்லாட்டிக்கு தரவையோட இந்த வீடியோ நாங்கள் முடிப்போம். வேறு இடங்களில் தான் கண்டிப்பாக வீடியோ எடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா தரவை ஸ்ரீ கலைவாணி வித்யாலயம். அதால் தான் நான் உங்களுக்கு இந்த இடத்த நான் சொன்னேன் நான் உங்களுக்கு. ஓகே, நம்ம இங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தோம்னா இங்கே அளவுக்கு தான் போக போகிறோம். கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் லைட்டாக கிளியராக வருதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இங்கெல்லாம் பக்கம் இங்கெல்லாம் பக்கம் பெருசாக பார்த்தீங்கன்னா மக்கள்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் வந்து வீதம் வந்து குறைவாக இருக்குது. இங்கே வீடுகள் இல்லை, அதான் மெயின் பிரச்சனை. ஏன்னா தண்ணி வாங்குறது கூட ஒரு இந்த கடையில் கேட்டால் தண்ணி போத்தல் இல்லை. இப்போ நாங்கள் வேறு வேறு இடங்கள் தான் பார்க்கணும். உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் எல்லாம் அப்டேட் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இங்கேருந்து தரவைக்கு தான் போக போகிறோம். போகிற வழியில் உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் அப்டேட் பண்ணுறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கூடுதலாக இங்கே தண்ணி எடுக்கலான்னு பார்த்தா ஒரு இடமும் வாய்ப்பில்லை இருக்குது. தண்ணி தண்ணி தாகம் கூடுதலாக இருக்குது. ஏன்னா இங்கே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டியான குறைவாக இருக்குது. வீடுகள் ஆக்களோட வீடுகளும் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்குது. அதுதான் மெயின் பிரச்சனையே இப்போ எங்களுக்கு. பாவம் போகிற வழியாச்சு எதுவும் கடைகள் இருக்காண்டு இருந்தால் ஓகே, இல்லாட்டிக்கு இங்கெல்லாம் வந்து பின்னேற நேரத்தில் வரையில போகலாம் தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். யானையில் வந்து நடமாட்டம் கூடுதலாக இருக்கும். வேண்டாம் இங்கே பார்க்கலாம் பாருங்க, கொஞ்சம் காடு இதெல்லாம் இருக்குது. அந்த தெரியுது. இதை வந்து பார்த்தீங்கன்னா குடுமி மலை போகலாம் தான் இருந்த ஐடியா. சரியாக செட் ஆகலை. பார்ப்போம், இன்னொரு முறை பார்ப்போம், கண்டிப்பாக போவோம். ஃப்ரெண்ட்ஸோட வந்து போவோம், டீமாக வருவோம். டீமாக வந்து போனால் தான் சரி. தனியாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எஸ்டெம் எஸ்டேப்பில் கேம்ப் தான் இருக்குது.
அதால் எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. கொஞ்சம் கூடுதலாக பொடி நம்ம ஆட்களோட போனால் ஓகே, தனியாக போனால் அந்நேரம் நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் போனதுக்கே வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு போட்டு தான் விட்டாங்க. என்னது போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க, எத்தனை மணிக்கு வருவீங்க, இதில் எழுது அதில் எழுது, ஒரு ஐடியெல்லாம் கொடுத்து ஐடி இல்லாத நம்ம தம்பி ஒரு ஆள் இருந்தார், அவருக்கு ஏன் ஐடி இல்லை, எதுக்காக இல்லை, ஃபோட்டோ பிடிச்சனுக்கு, இப்படி நிறைய கேள்விகள் வந்து கொண்டே இருந்தது அப்படியே. அதால தான் இப்போ நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே போகிறத விருப்பம் இல்லை. இங்கே தரவைக்கு போயிட்டு நம்ம வீடியோவை அப்படியே முடிப்போம். இங்கே கூடுதலாக அங்கால மக்கள் மாதிரி தான் விவசாயத்தை நம்பி கூடுதலாக மக்கள் இருக்காங்க. அதாவது தோட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக போடுவாங்க நினைக்கிறேன். வயலும் செய்கிறாங்க, தோட்டங்களும் கூடுதலாக இருக்குங்க. இந்தா ஆரம்பிச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விடுவாங்களா வீடியோ எடுக்க?
ஆ நீ எப்படி வீடு நீ சும்மா நம்ம எதில் போனோமா?
வீடியோ எடுக்க விடுவாங்களா? ஆ
நேராக போனோமா? எதில் போனோமா? நேராக போகலையே, இதுக்கெல்லாம் நீ போன மாதிரி நேராக போனோமே. நேராக போனால் நம்ம குடுமி மலையில் போனோம் அங்கே.
அதான் கொடுக்கல. எந்த செக் பாயிண்ட் நம்ம போக்கில் செக் பண்ணல, வரக்குள்ள ஓடி வந்தான் ஒருத்தன்.
ஓ
அந்த இடம் தான் இது.
பார்த்தீங்கன்னா இவ்விடத்தே ஒரு செக் பாயிண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செக் பாயிண்ட் ஒன்று இருக்குது. நீ தண்ணி குடிக்கணும்னா ஆமிக்காரன் கடை ஒன்று இருக்குது, அவ்வளோ தான் போய் தண்ணியை குடிக்கணும், அவ்வளோ கடை ஒன்று இருக்குது. எந்த செக் பாயிண்ட் எடுத்தாலும் நீங்கள் இந்த செக் பாயிண்ட்லாம் எடுக்க மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். என்ன ப்ரோ, எக்கா எக்காரணம் கொண்டு நாங்கள் வீடியோவை கட் பண்ண போகிறதே கிடையாது. அந்த வீடியோ இருந்தால் தான் கொஞ்சம் பேசாமல் ஆச்சு நம்மளை விட்டுருவாங்க, போங்க தம்பிமார்களேன்ட்டு. இந்த ரோடு தானே ப்ரோ தரவை போகிறது? ஒரு சாதியாக தான் பார்த்து போகிறானு. ரோட்டை பாருங்க, அப்படி ஏத்தம் இறங்க ஏத்தம் இறங்க அப்படி வருது. ஆனால் இந்த ரோட்டால் கரடியனாருக்கு வந்து ஏறலாமான்ட்டு சொன்னவங்க ஏதோ உள் ரோட்டு இருக்குண்டு. ஆனால் அந்த ரோட்டு எப்படி கடும் காட் காட்டு ரோட்டுங்கடா, அது எங்களுக்கு தெரியாது எப்படி வந்து ஏறணுன்ட்டு.
வா, நம்மளை தவிர மார்க்க பார்த்து பார்த்து வரானே. அவனை நிப்பாட்டி கேட்போம், தரவைக்கு எதால போகிறேன்டி கேட்குறது இல்லையா? காட்டும் பள்ளம். யார் ஆமிக்காரன் யார் போலீஸ்காரன் ஒன்றும் தெரியல. அதால யார் நிப்பாட்டுன்னு தெரியலையாடா. பைக் வார பைக்குகளே நிப்பாட்டி கிடக்கு தான் மெயின் பிரச்சனையாக இருக்குது. இங்கே பாருங்க, அண்டு வரும்போது இப்படி தான் உடஞ்சி கிடந்த மாதிரி ஞாபகம் எனக்கு. உடையலையா? சரி, அந்த வீடியோ இந்த வீடியோவும் கம்பேர் கம்பேர் பண்ணி இந்த முறையாச்சும் நான் பழமே சொல்கிறேன். நான் ஏதாச்சும் ரோட்டுக்கு போனால் அந்த வீடியோ சேர்த்து போடுறேன்ட்டு அது ரெண்டு வீடியோவும் ஒரு ஷேப்பில் போடுறேன். அதே மாதிரி இருக்கா இல்லை மாற்றிருக்காங்கன்னு பார்ப்போம். எடுத்த வீடியோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு நான் யூடியூப்பில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, நான் அதில் நான் உங்களுக்கு அதை நான் போடுறேன் பாருங்கள். இந்த முறை பார்த்துருண்டா ப்ரோ, ரெண்டு சேமாக வச்சுக்கான்ல, திருண்டுட்டாங்க அந்த ரோட்டை திண்டு வச்சுட்டாங்கண்டு. அண்ணன்ட்ட கேள். அண்ணன் தரவைக்கு எதில் போகிற? தர தரவை ரோடு தானே இது என்ன? ஓ அதான் நான் வேணும். சரி,
இந்த இருக்கிறதுடா அந்த கல்லு தெரியுது வெள்ளை வெள்ளையா பாரு.
தரவைக்கு போகிற இடம் தான் கேட்டேன். மயானன்றாரு.
அந்த இது
ஆ, அடுத்த ஆமி கேம்ப் ஒன்று வருது, அதில் என்ன செய்ய போகிறானுங்களோ? இப்போ செக் பண்ணலாட்டியும் வரும்போது செக் பண்ணுவானுங்க கண்டிப்பாக. ப்ரோ மெயினாக நீ ஒரு வீடியோ எடுத்துப்ப ஞாபகம் இருக்கா? அதை எடுத்து போகும்போது டிலீட் பண்ணிடு சரியா? பார்க்கும்போது ஒரு வீடியோ எடுத்தானே ஒரு பூவே அவனுக்கு ஃபோனை பார்த்தா அதை ஃபஸ்ட்டு டிலீட் பண்ணி வச்சிரு.
வரல.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆமி கேம்ப். தண்ணி ஊற்றலான்ட்டு வந்துட்டு அடுத்து. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் உடம்புல சக்தியே வந்திருக்கு. ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கடை இல்லை. அந்த ஆமி கேம்பில் தான் கடை இருந்தது. அடுத்த ஒரு ரெண்டு தண்ணி போத்தலை வாங்கினோம். ஒன்றை குடித்தோம், ஒன்றை வச்சுருக்காங்க. சின்ன தண்ணி போத்தலாம் இருக்கான், பெருசு இல்லையா. சரி, நம்ம இந்த இடத்துக்கு இப்போ வந்துட்டோம், முக்கியமான இடத்துக்கு. ரெண்டாவது செக் பாயிண்ட்டும் இல்லை. ஓகே, விட்டுட்டாங்க போங்கடாண்டு. இன்னொரு செக் பாயிண்ட் கிடக்கு, அதையும் போய் பார்ப்போம்.
பார்த்துட்டு குடுமி மலையில் ஏறலாமாண்டா? ஏறுவோம். என்னடா ப்ரோ, குடிமலை வந்து இந்த இடத்துல இருக்கு. பெரும்பாலும் ஏற விட மாட்டாங்க நினைக்கிறேன் குடிமலையில். முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பார்ப்போம். பா, சூரிய பகவான் கொஞ்சம் கண் திறந்துக்காரோ. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் பார்த்தீங்கன்னா மாவீரர் நாள் நடந்திருக்கு. ஒருத்தர் இருக்கு பாருங்க, தெரியுதா? நம்மளால் வர கிடைக்கல, தெரியும் தானே, வெள்ளம் போட்டிருந்த அது நிறைய பிரச்சனைலாம் போய் கொண்டிருக்கு. நம்ம அதை பற்றி போய் ஒன்றுமே கதைக்கல நிலைமையில் இருக்கோம். ஒன்றுமே கதைக்கலை, நம்மளை பாட்டுக்கு போவோம். நாம் ஒன்று நம்மளோட பாடு ஒன்று மாதிரி ஆகிட்டு போய் ஏண்டா நம்ம என்ன கதைச்சாலும் போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சில பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குறாங்களே. அதாலேயே எதுவும் கதைக்கிறண்டாலே கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்குது. வேறு என்ன கதை இருந்தாலும் பரவாயில்ல, இப்படியான கதையெல்லாம் சந்தர்ப்பத்தை வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. சந்தர்ப்பம் கிடைக்காதா கிடைக்காதான்ற மாதிரியே. அதுதான் பார்த்தீங்கன்னா மெயின் பிரச்சனை. இந்த இதுக்கு தானே இவர்த்தையும் ஒரு செக் பாயிண்ட் இருந்தது, இவர்த்தையும் எங்களை செக் பண்ணுவாங்க. ஆனால் இவர்த்த இல்லை. இப்போ Tamil ஏரியாவில் வந்து சிங்களத்தாலிருந்து எனக்கு எப்படா தெரியும். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே காடு. இது எங்கே போய் ஏறுன்னு எனக்கே தெரியல. வா வா ஜோசி பாருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் தான், வேறு ஒருத்தரும் இல்லை. கேளு, என்ன நடந்தாலும் ஒன்றும் தெரியாது. அப்படி ஒரு ஏரியா தான் இது. ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் காடு தான். என்ன ப்ரோ, வளர்ச்சி காடு. பின்னுக்கு இருக்கிறவன்ற சத்தத்தையும் காணல, இருக்கானோ தெரியல.
இல்ல அது என்ன செய்தாலும் ஜான் என்ன செய்தோ இல்லையோடா, நீ இந்த ரோட்டால விட என்ன சார்ஜ் போட்டுருவா
ஆ ஏ இந்த குளிக்க குளிக்க குளிக்கணும் நான் பார்த்தேன் ப்ரோ, சத்தத்தை காணல. ஒருவேளை நீ பயந்துட்டியான்னு பார்த்தேன். உன்னை ப உன்னை பயப்படுற மாதிரி ஆக்டிங் தானே பண்ண சொல்ல, நான் பயப்பட சொல்லலையே, நம்ம நான் பயந்த சரித்திரமே இல்லையே.
அப்படின்னா.
அதை தான் கேட்டேன் நான் உன்கிட்ட, என்ன ஒருவேளை பயந்துட்டானோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தோம்னா வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாவீரர் தினத்தை கொண்டாடின இடம் வந்தது சரியா. என்ன சில ஆட்கள் நம்மளை டக்கு டக்குன்னு போட்டு கொடுக்கறதுக்கே நிறைய ஜீவன்கள் தெரியுது. அதாவது அந்த டாபிக் நான் அவரை வச்சு கதைக்கலை, இங்கெல்லாம் வந்து கதைக்கேன். ம் போன முறை வீடியோ எடுத்ததை போயிட்டு ரிப்போர்ட் பண்ணி அங்கங்கெல்லாம் பெரிய கம்ப்ளைண்ட்லாம் பண்ணி விட்டானு எனக்கு. சரின்னு விட்டுட்டேன் அதெல்லாம். இந்த முறை நான் கண்டிப்பாக வரணும்னு நினச்சா நான் வெள்ளத்தின் காரணமாக வர முடியலை. சரி ஓகே, இந்த இடங்களை பார்த்து தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட நம்ம நாலஞ்சு கேள்வியை கேட்போம். ஒரு அண்ணன் அங்கே இங்கேயும் சுற்றுறாரு, அவரை போயிட்டு வச்சு கேட்கலான்னா அண்ணனா ஆமிக்காரனான்னு தெரியல. அதான் பிரச்சனை. இப்போ ஆமிக்காரன் வருத்துறான்.
ஐயா இது எந்த ஏரியா இது?
என்னையா
என்ன இடம் இது? என்ன இடம் இது?
இது? வாலாட விட்ட.
பாதாள வட்டியா?
ஆ கதை வண்ண முன்னுக்கு
தரவன்றது முன்னுக்கு தரவனே.
தண்ணி இடம்.
ஆமாம், அதான் தரவனே.
ஆ வாலாட விட்ட.
இது வாதாள வட்டு. இது குடுமி மலைக்கு போகிற மாதிரி தான் போகணும். இப்போ
பூமி மேலே இதுலேருந்து கொஞ்சம் தூரம் ஓடினா சரி பாயிண்ட் வரும்.
போய் பார்க்க விடுவானுங்களா மேலே?
எங்கே மேலேயா?
ஓ பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லைன்னு.
ஓ போகல. இல்லை இல்லை, ஆமி இருக்கிறான் அதில், ஆமி இருக்கிறான்.
என்னண்டு அமெரிக்கா கேட்டால் விடுவானா? இல்லை, நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறோம் வந்தால் தான் கேட்க நாங்கள் போகலாம் தானே.
நாம் ஏறி போகலாம். ஆ போகலாம் போகலாம்.
சரி,
வீடியோ தான் எடுக்க போகிறேன் போல.
வீடியோ தான் அடுத்து வரேன். என்ன மாதிரி இங்கே வெள்ளம் ஒன்றும் வரலையா? பே
ஏனையா வெள்ளம் போகல கிடந்து சாமானுக்கெல்லாம்.
அங்கண்ணே அவ்வளோது வெள்ளமா?
ஆ கடும் வெள்ளம் வாழத்தாலையெல்லாம் போகல அதுவா.
அப்படி வெள்ளனே?
ஆ நாங்கள் இந்த பட்டி அடுக்கி இங்கேருந்து போகாமல் கிடந்தாங்க, சாமான் இல்லாமல் போகலாமல் கிடந்த நாங்கள்.
அது சரி, போகலாமண்ணே. ஆ உங்களுக்கு அங்களவுக்கும் போயிருந்தா கிரான் மூலம் தானே போகணுண்ணே, வேறு ஏதால போயிடலாம் என்ன?
கிரானெல்லாம் போகணும். நிறையா அஞ்சாறு சாமான் வந்து தான் ஒரு அஞ்சாறு நான் கிடந்து ஆக்கி தின்றது கிடந்தேன். நானே போகல ஊருக்கு போகல.
நீங்களும் போகல. இப்போ நீங்கள் எந்த இடம்?
நான் சிட்டாண்டிய
சித்தாண்டிண்ணே. ஆ சித்தாண்டி போனால் உங்களுக்கு அந்த திகிலிப்பட்டியால் போகணுண்ணே.
தேலி வட்டியாலும் போகிறோண்டா மோட்டார் சைக்கிள் அது இதுகளில் போகிறோண்டாலும் போகல. அது நடையில் போய் தம் பாதையில் ஏறி போகல. மோட்டார் சைக்கிள் ஏற்ற இல்லை,
பாதையும் உடஞ்சி போய் கிடக்கு.
போட்டு
ஆ மற்ற போட்டில் ஏற்றுவாங்களா மோட்டர் சைக்கிள்?
மோட்டார் சைக்கிள் ஏற்ற இல்லை, ஆக்களை மட்டும்தான் ஏற்றினவனு.
ஆக்கள் ஏற்றுவாங்கண்ணே. திகிலி வட்டையும் அதால் போகல, அதுவும் ஃபுல்லாக திகிலி வட்டை சந்தி வழி அதெல்லாம் தண்ணி ஃபுல்லாக நின்றுது, ஃபுல்லாக நின்று அதுக்குள்ளே
ஓ ஓ ஃபுல்லாக நின்றது. சாமான் கொடுத்தவங்களாக குடுமி மலையை கொண்டு ஓ இப்போ
கொண்டு கொடுத்தவங்கண்ணே. யார் நேவிக்காராக்களா இல்லை?
இல்லை முந்தனா ஒரு நிறுவனம் கொண்டு கொண்டு போயிட்டு
ஆஹா ரைட் ரைட், சரி சரி, ஓகே ஓகே. இங்கெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லையே, நீ யானைக்குன்னு ஒன்றும் நடமாட்டேன் இல்லையே?
நான் காட்டில் நீ அதை நான் நாலு மணிக்கு பிறகு தான் கவனம் தெரியணும் இந்த பாதையில்.
நாலு மணிக்கு மட்டும் கிளம்பிடுண்ணே
நாலு மணி மூன்று மணிக்கு ஆனை வெட்டக்கிற இந்த ரோட்டுகளில் நீங்கள் எப்போ போகலாம் பார்த்து வரல.
இந்த ரோட்டில்ண்ணே. ஏ பார்த்துடலாம், ஒரு பிரச்சனை இல்லை.
நீங்கள் போட்டு காட்டு வேணும் போலப்பா.
சரி நாங்கள் வாரோம். சரியா? ஓ நீ உங்களை காட்டுறா நீ. சரி ஐயாட ஒரு நம்பிக்கையை எடுத்து விட்டு போவோம், போய் பார்ப்போம். என்ன முறை இந்த முறை ஏறுவியா மேல இல்லை?
ஓ நான் தான் போன இப்போ ஏழாண்டு வந்தேன். நானு நான் படிய நாக்கு தள்ளி தான் இறங்கிட்டு ஓடி வந்தேன் எங்களால.
இந்த முறை தண்ணி பத்தல் தானே குடிச்சு குடிச்சு ஏறுவேனடா. என்ன இதுக்காக தண்ணி குடிக்கா? இந்த ரோட் போகிற முறை அப்படி இல்லையே. தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காரு ஃபுல்லாக, எல்லா பக்கமும் எச்சங்கள் இருக்கு. பின்னர் நாலு மணிக்கு தான் வெட்டக்காரன் போகிறான். நம்ம நாலு மணிக்கு போது நம்ம வெட்டக்காரன் இந்த ஊருகளில் இருக்க, இந்த எல்லையில் இருக்க கூட ஃபுல்லாக.
ஆனால் நம்ம ரெண்டு பேரும் ஏறல ஒரு இன்ட்ரெஸ்ட் வரா என்னடா ப்ரோ?
ஆ
ரெண்டு பேரும் ஏறல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்றேன். சரி, நம்ம கொஞ்சம் தூரத்துக்கு போயிட்டு சுற்றி சுற்றி ஒரு வீடியோ முடிச்சு போட்டு வருவோம்.
அது பார்த்தல இடையில
ஓ என்ன யானை நடமாட்டம் கூடுதலாக ஒரு இருக்கு இங்கே. இது வந்து காலையில் விளையாடிட்டு போயிருக்கு. காலையில் போயிருக்கா இல்லை இப்போ போயிருக்கா? ஒரு சாயா இருக்கு.
எடுத்து
குறுக்க இந்த கௌசிக் வந்தான் வந்துடணும். ஆனால் இங்கே திருற யானைனா சூற அடிக்கும். மார்க்கமாக இருக்குடா அந்த இடங்கள்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குடிமலை பக்கத்தில் இருக்கோம். ஆனால் குடிமலைக்கு போகணுன்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். ரெண்டு பேருக்கு எங்களுக்கே அலுப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம இன்னும் ரெண்டு மூணு வீடியோ எடுக்க எடுக்க மேலே ஏறினாண்டா சோர்ந்து போயிடும். ஏடா பிற வேறு வேறு பொண்டு வச்சு நாங்கள் அங்கெல்லாம் போயிடாது. அதுக்கெல்லாம் வீடியோ போகணுன்னு ஆசைப்பட்டுருக்கோம். கண்டிப்பாக அங்காலையும் போயிட்டு வீடியோ போடுறதால இங்கெல்லாம் நாங்கள் வீடியோ நிப்பாட்டிடுவோம். பார்ப்போம், இதுக்குன்னு ஒரு நாளைக்கு வருவோம். இங்கே வாங்க. இங்கே பக்கம்லாம் பைக்கு காற்று போனால் ரிம்மில் போனாலும் பரவாயில்ல போவோம். போட்டு ரிம்மை மாற்றினாலும் மாற்ற வந்தாரு கண்டிப்பாக ஒருத்த மாட்டும் பைக்கை முதல்ல நிப்பாட்டிடவே மாட்டோம் கடைசி மட்டும். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஞ்சரான இடம். எந்த டைம்லேயும் யானை கடையில் வந்து அட்டாக் பண்ணும். நல்ல கொல்லி கிடக்கு என்னடா, விறகு கிடக்கு என்னடா இங்கே.
இது கொல்லிய நான்
ஓ, கொல்லின்றது வந்து பார்த்தீங்கன்னா Mattakalappu பாஷையில் விறகா, அது வேறு சொல்லிடுறேன். பிறகு நீங்கள் வேறு சொல்லுவீங்க என்னடா கொல்லி பள்ளின்றது. சில பேர் நாங்கள் பேசுகிறத இங்கிலீஷ் அந்த கேட்காது, என்னத்தை கதைக்கிறேன் எனக்கு தெரியுது இல்லை. நம்மட பாஷையில் கதைச்சா அதுவும் விளங்குது இல்லை, வேற பாஷையில் கதைச்சா அதுவும் விளங்குது இல்லை. கியா கரேகா ஹிந்தி சே பாத் கரேகா நைட்டு. இல்லாட்டி ஹிந்தியில தான் பேசணும் போல என்ன ஒரு அப்படியா?
அதான் புரியுமா?
இல்லாட்டி மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு, இங்கிலீஷ். கியா கருமா ஹே குச்சு குச்சு இங்கே இங்கே பாரு ப்ரோ,
வீடியோ திரும்ப அலுப்படிக்குது. அழகா
குடிமலையை காட்டும் ப்ரோ. அவர் தந்து வா.
வெட்டை பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் குடுமி மலை, தெரியுதா?
தெரியல.
தெரியுது இல்லை? சரி, ஒரு வெட்டியை நிப்பாட்டிட்டு காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ பெரிய Mattakalappu தூரத்துலேருந்து பார்த்தா ஆத்தோரமாக பார்த்துருந்தாலே இந்த குடுமி மலை தெரியுது. ஏய், பறவைகள், வெளிநாட்டு பறவைகள், பாஸ்போர்ட் இல்லாமல் இல்லையே, இல்லைகள் இன்றி சூரிய யாரை காட்டுறா? இலங்கைக்குள்ள வந்தீங்க, நாங்களே ஒண்டில அழிக்கும். உங்களை யாரா வர சொன்னீங்க? அது ஜோடியாக வந்திருக்கீங்க, போட்டு பொறிச்சிட போகிறாங்களா, போங்கடா வீட்டு வெளியே.
இது என்னடா?
இது வந்து அவ்வளோ இந்த இது என்ன காசு கொண்டர்லையே நம்ம இந்த இந்த குடிமா இந்த இவ்வளோ பார்த்து எடு, எடுத்து எடுத்து வா முடிப்போம். இது என்னடா யானை தந்த மாடா இது? அப்பா டேய், இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா யானை யானையோட யானை யானையோட மண்டை.
இது என்ன என்ன
சார் எங்கடா நாய் ஒன்று சத்தம் இருக்குது, என்ன இப்போ வந்து நீ சும்மா இதை போட்டுருவாங்க ப்ரோ நம்மளே. யானை ஃப்ரெண்ட்ஸ்,
ஜானியை பார்க்கணும் பார்க்கணும் ஜானி.
யா யானையோட மண்டையை பார்க்க வச்சுட்டாரு. டேய் இவர்தான் வா ப்ரோ, எடுத்து பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் இந்த தெரியுதானே குடுமி மலை காட்டுறேன், குடுமி மலை காட்டுறேன், இல்லைங்க காட்டுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா குடுமி மலை தெரியுதா?
இது என்ன ரெண்டாவது?
இதோட இந்த மலை, ஆ இது குடுமி மலை.
இது என்னடா?
இது என்னண்டா அந்த இதுடா என்ன சாங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி வணக்கம். அது மட்டும் இல்லை, வேற ஒரு வீடியோ சந்திப்போம். எங்களால் பார்த்தீங்கன்னா குடுமி மலைக்கு ஏறி போயிடாது உண்மையாக. அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் போர் அடிச்சுட்டு கிடக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொண்டுகச்சேனை அப்படியான இடங்களுக்கு போயிட்டு இப்போ நம்ம தெரிஞ்ச ஒரு அண்ணன் ஃபார்ம் இருக்குது, அதெல்லாம் போயிட்டு வீடியோ எடுக்கிற வேலையில் இருக்குது. நம்ம அந்தந்த வீடியோவை எடுப்போம். கண்டிப்பாக சேனலுக்கு போய் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு இடங்கள் எதுவும் வித்தியாசமாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Mattakalappu கண்டிப்பாக வந்து நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். பாய். இவ எத்தனை.